மனித வாழ்வுக்கு காற்று இன்றியமையாத ஒன்றாகும். காற்றில்லாமல் எந்த உயிரினமும் வாழ இயலாது. காற்றின் உதவியால் பிறரின் பேச்சை நாம் கேட்கிறோம். நிலவில் காற்றின்மையால் ஒலியை கேட்க முடியாது. காற்றில் அலைகள் உள்ளன. அவை ஒலியின் அலையை ஆகாயத்தில் பரவ செய்து செவித்திறன் மோத வைக்கிறது. இதனால் காதிலுள்ள மெல்லிய ஜவ்வு படபடக்கிறது. அங்கிருந்து மூளைக்கு செய்தி செல்கிறது. காற்றின் துணை கொண்டு ஒலி ஐந்து நொடியில் ஒரு மைல் வேகத்து விரைகிறது. ரேடியோ மற்றும் ஒயர்லெஸ் மூலம் ஒலியை ரேடியோ அலைவரிசையில் மாற்றப்படும் போது சூரிய ஒளி வேகத்தில், அதாவது ஒரு நொடியில் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் மைல் வேகத்தில் தொலை துவாரங்கள் சென்றடைகிறது. இவை இறைவன் ஆற்றலுக்கு ஒரு சான்றாகும். இரவு உணவை தவிர்க்காதீர்கள், ஒரு கைப்பிடியளவு பேரிச்சம்பழமாக இருந்தாலும் சரியே. ஏனெனில் இரவு உணவை தவிர்த்தால் விரைவில் முதுமை ஏற்படும் என்று நபி ஸல்லல்லாஹு.